கதை நேரம்.
பார்த்திபன் கனவு, போர் முரசு, போன கதையோட தொடர்ச்சி. இப்படி இந்த தாத்தா அடுக்கி வச்சிருந்த போர் வாள்களை எல்லாம் தன்னோட காலால உதச்சு தள்ளினா இந்த மாரப்ப பூபதி. அதுக்கப்புறம் அப்படியே வாசப்பக்கமா போயிட்டான். இத பார்த்ததும் உலைக்களத்துல கிளம்புற அனல் பொறிகளை போல இந்த தாத்தாவோட கண்ணுல தீப்பொறி பறந்துச்சு. அதுக்கப்புறமா வீட்டு வாசல்ல இருந்து குதிரை கிளம்பி போன சத்தம் கேட்டதும் வள்ளி அவங்க வீட்டு முற்றத்துக்கு ஓடி வந்தா. இந்த மாரப்ப பூபதி உதச்சு தள்ளுன கத்திகள்ல ஒன்ன கையில எடுத்துக்கிட்டு, தாத்தா, இந்த கத்தி கேடையெல்லாம் நீ செஞ்சு என்ன பிரயோஜனம்? நம்ம மகாராஜாவை பத்தி இப்படி கேவலமா பேசினவன நீ சும்மா தானே விட்ட அப்படின்னு ஆத்திரத்தோட கேட்டா. ஏன் வள்ளி உனக்கு இவ்வளவு கோபம்? நீ சொன்னதை தானே நம்ம பழைய சேனாதிபதியும் சொன்னாரு. சண்டை வேணான்னு தானே நீ சொன்ன, அதையே தானே அவரும் சொல்லிட்டு போறாரு அப்படின்னாரு இந்த தாத்தா. சேச்சே, நான் சண்டை வேணான்னு சொன்னேனா? சண்டை எதுக்காகன்னு தெரியாம தானே கேட்டேன் தாத்தா அப்படின்னு அவ சொன்னம்போது அவளோட கண்கள்ல கண்ணீரே ததும்ப ஆரம்பிச்சிடுச்சு. ஆமா வள்ளி, அத நான் சொல்ல ஆரம்பிச்சம்போதுதான் இந்த படுபாவி வந்துட்டான். வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி தென் தேசத்து மேல படையெடுத்து வந்து பல அட்டூழியங்களை செஞ்சுட்டு திரும்பி போனதை சொன்னேன் தானே. அதுக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்காக நம்ம நரசிம்ம சக்கரவர்த்தி ரொம்ப காலம் அதுக்காக ஆயத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. கடைசியில 6 வருஷத்துக்கு முன்னாடி அவரு வாதாபி மேல படையெடுத்து போனாரு. அப்படி போகிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திப மகாராஜாவையும் தன்னோட படைகளோட வந்து சேர்ந்துக்கும்படி ஓலை அனுப்பினாரு. அதுக்கு நம்ம பார்த்திப ராஜாவும் அப்படியே செய்யறதாகவும், ஆனா அதுக்கு பிரதிபலனாக அன்னிலிருந்து நம்ம உறையூர்ல இருந்து கப்பம் வாங்கறத அவங்க நிறுத்திக்கணும் அப்படின்னும், சோழ நாட்டோட புலிக்கொடிக்கு சம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னும் செய்தி அனுப்பினாரு. அத இந்த நரசிம்ம சக்கரவர்த்தி கவனிக்கவே இல்லை. மறு ஓலை கூட அனுப்பாம படைய கிளப்பிக்கிட்டு போயிட்டாரு. அன்னிலிருந்து பார்த்திப மகாராஜாவும் காஞ்சிக்கு கப்பம் கட்டுறதை நிறுத்திட்டாரு. அது காரணமாகத்தான் யுத்தம் வந்திருக்கு வள்ளி. இப்போ நீ ஏ சொல்லு, நம்ம பார்த்திப மகாராஜா முன் வச்ச காலை பின் வச்சு சக்கரவர்த்தி கிட்ட சரணடைஞ்சிடலாமா? நம்ம சிராப்பள்ளி மலையில போட்ட புலிக்கொடியை தாழ்த்தி பல்லவர்களோட எருது கொடிய மறுபடியும் பறக்க விடலாமா? அந்த அவமானத்தை சகிச்சுக்கிட்டு இந்த சோழ தேசத்து மக்கள் எதுக்காக உயிரை வச்சுக்கிட்டு இருக்கணும்?
அப்படின்னு இந்த தாத்தா சொல்லி முடிச்சாரு. அந்த நியாயமெல்லாம் எனக்கு தெரியாது தாத்தா. நம்ம பார்த்திப மகாராஜா என்ன செய்யறாரோ அதுதான் சரி. அவருக்கு விரோதமா பேசுறவங்க எல்லாரும் பொல்லாதவங்க, அவங்க நரகத்துக்கு தான் போவாங்க. இந்த மாரப்ப பூபதிய நீ சும்மா விட்டுட்டியேன்னு எனக்கு இருக்கு தாத்தா. நம்ம மகாராஜா எவ்வளவு நல்லவர் தெரியுமா? ஆமா வள்ளி, நம்ம மகாராஜா ரொம்ப நல்லவர் தான். அதனாலதான் இந்த மாரப்பனுக்கு இவ்வளவு இடம் கொடுத்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாரு. என்ன சொல்ற தாத்தா? சரியாதான் சொல்றேன் வள்ளி. இந்த மாரப்ப பூபதி நம்ம மகாராஜாவோட சொந்த சகோதரனே கிடையாது. நம்ம பழைய மகாராஜா 50 வயசுக்கு மேல ஆனதும் எங்கேயோ போயிருக்கும் போது வழியில பார்த்ததாக ஒரு பையனை கூட்டிட்டு வந்து தன் கூடவே வச்சு நல்லபடியா வளர்த்தாரு. அப்படி நல்லபடியா வளர்த்து அவர் இந்த உலகத்தை விட்டு போகும்போது, ஒருவேளை நம்ம பார்த்திப மகாராஜாவுக்கு பிள்ளை குழந்தை இல்லைன்னா இவனுக்கு பட்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அப்புறம் நம்ம விக்ரம இளவரசர் பிறக்கிற வரைக்கும் இவன் தான் யுவராஜாவாக விளங்கியிருக்கான். பார்த்திப மகாராஜா எவ்வளவோ இவங்கிட்ட அன்பு காட்டியும் கௌரவம் கொடுத்தும் சேனாதிபதி பதவி கொடுத்தும் இருந்திருக்காரு. இவனோ நன்றி கெட்ட பாதகனாக இருக்கான். என்ன பண்றது நம்மோ அப்படின்னு சொன்னாரு. இவனோட உனக்கு என்னத்துக்காக தாத்தா சகவாசம்? இவனுக்கெல்லாம் நீ எதுக்கு ஜோசியம் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு வள்ளி கேட்க, உன்னால ஏற்பட்ட சகவாசம் தான் வள்ளி அப்படின்னு இந்த தாத்தா சொல்லவும் வள்ளி திடுக்கிட்டு போய், என்னால ஏற்பட்டதா? நல்லா இருக்கே கதை அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. ஆமா வள்ளி, உன்னால ஏற்பட்டதுதான் இந்த சகவாசம். இத்தனை நாளும் உன்கிட்ட சொல்லாம வச்சிருந்தத இப்போ சொல்ல போறேன். வள்ளி, காலம் ரொம்ப அபாயமான காலம். நம்ம மகாராஜாவுக்கு என்ன ஆகுமோ, ராஜ்யம் என்ன கதி அடையுமோ தெரியாது. இந்த மாரப்ப பூபதி யுத்தத்துக்கு போக மாட்டான்னு மட்டும் எனக்கு நிச்சயமா தெரியும். நீனு இவன் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். என்ன தாத்தா ரொம்ப பயமுறுத்துற? இந்த கரிமுஞ்சி கிட்ட எனக்கு என்ன பயம் அப்படின்னு தாத்தா கிட்ட வள்ளி கேட்டா. நான் சொல்றத கொஞ்சம் நல்லா கேளுமா. ஒரு காலத்துல இந்த மாரப்ப பூபதி அவனை உனக்கு கட்டி கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். அவன் தலையில இடி விழ அப்படின்னு வள்ளி சொல்லவும், அவன் தலையில இடி விழலையேம்மா, என் தலையில தானே விழுந்தது. கிரக சஞ்சார ரீதியாக அப்போ நம்ம குடும்பத்துக்கு ஏதோ பெரிய விபத்து வரப்போகுதுன்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த மாரப்ப பூபதி அவனோட ஆட்களை அழைச்சுக்கிட்டு வந்து உன்னை தூக்கிட்டு போகிறதாகவும் இருந்தான். அதுவும் எனக்கு தெரிஞ்சுது. நீயும் உன் அண்ணன்மார்களும் அப்போ வீட்டுல இருந்தா ரத்த களரி ஆகுமேன்னு தான் எல்லாரையும் அந்த கரையில இருக்கிற கல்யாணத்துக்கு போங்கன்னு அனுப்பினேன். இந்த யமனோ நடு ஆத்துல சூறாவளி காத்தாக வந்துட்டான்.
உன் அண்ணன்மார்கள் எல்லாரும் காவேரி ஆத்தோட போயிட்டாங்க. கடவுள் உன்னை மட்டும் காப்பாத்தி கொடுத்தாரு எனக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே இந்த தாத்தா பெருமூச்சு விட்டாரு. ஆகாயத்தை பார்த்து ஏதோ யோசனையிலையும் ஆழ்ந்தாரு. அத பார்த்த இந்த வள்ளியோ, இத்தனை நாளும் என்கிட்ட சொல்லவே இல்லையா தாத்தா, இவன் தானா என் அண்ணன்மார்களுக்கெல்லாம் யமனா வந்தவன், அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா. நீங்க எல்லாரும் படகேறி போனதுக்கு அப்புறம் நான் எதிர்பார்த்தபடியே இவன் தன்னோட ஆட்களோட வந்தான். வீட்டுல நீ இல்லைன்னு தெரிஞ்சதும் தம்மு தம்முன்னு குதிச்சான். அவனை சமாதானப்படுத்துறதுக்காக என்னோட ஜோதிட சாஸ்திரத்தை உபயோகப்படுத்தினேன். இந்த பாரு, நீ பெரிய சக்கரவர்த்தியோட மருமகனாக போறப்பா, இந்த அற்ப ஆசையெல்லாம் விட்டுடு அப்படின்னு சொன்னேன். அன்னிலிருந்து இவன் என்னென்னமோ ஆகாச கோட்டைகளை எல்லாம் கட்ட ஆரம்பிச்சுட்டான். ஜோசியம் கேட்கறதுக்காக அடிக்கடி வந்து என்னோட பிராணனை வாங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இந்த தாத்தா சொன்னாரு. இப்போதான் அவன் என்னை பத்தி பேசினதோட அர்த்தம் புரியுது தாத்தா. ஓடக்காரர் யுத்தத்துக்கு போயிட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன், நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி தாத்தாவோட கைய வள்ளி கெட்டியாக பிடிச்சுக்கிட்டா. அவளோட உடம்பு நடுங்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த தாத்தாவோ, அட வள்ளி, நீ ஏன் இப்படி நடுங்கிற? பொண்ண சண்டைக்கெல்லாம் போக மாட்டான், அவனை மகாராஜா கூட்டிட்டு போக மாட்டாரு. நம்ம குடும்பத்துக்கு நேர்ந்த பெரிய விபத்து தான் மகாராஜாவுக்கு நல்லா தெரியுமே, அதனாலதான் பொன்னனை சண்டைக்கு வர வேணான்னு அவர் சொல்லியிருக்காரு. நிச்சயமா கூட்டிட்டு போக மாட்டாரு அப்படின்னு இந்த தாத்தா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதே நேரத்துல வாசல்ல முரசு அடிக்கிற சத்தமும் கேட்டுச்சு. அதை தொடர்ந்து, வெற்றிவேல் வீரவேல், யுத்தம் வருது, யுத்தம் வருது, சோழ தேசத்தோட மானத்தை காக்க யுத்தம் வருது, படையில சேர்றதுக்காக மீச முளைச்ச ஆண் பிள்ளைகள் எல்லாரும் வரலாம், கால் நடக்க முடியாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, உயரம் கம்மியா இருக்கவங்க, ஒரு தாய்க்கு ஒரே ஒரு பசங்க அப்படின்னு இருக்கிறவங்கள தவிர மத்த எல்லாரும் வரலாம், வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு இந்த முரசு சத்தம் கொட்டிக்கிட்டே இது போல தண்டோரா போட்டுக்கிட்டு ஊர் முழுக்க போனாங்க. இந்த முரசோட சத்தம் ஊரே அதிரும்படி கேட்டுச்சு. இந்த போர் முழக்கத்தை கேட்ட வள்ளியும் இந்த தாத்தாவும் தெரு பக்கமா போனாங்க. முரச யானையும் அதை சுத்தி சில வீரர்களும் போய்கிட்டு இருந்தாங்க. முரசும் முரசடிச்சவனும் இப்படி அறை கூவினவனும் யானை மேல உக்காந்துருந்தாங்க. இந்த ஊர்வலமோ அவங்க இருந்த தெருவோட கடைசிக்கு போகிற வரைக்கும் இந்த தாத்தாவும் பேத்தியும் கண்ணு கொட்டாம அதையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஊர்வலம் தெருக்கோடியில போய் திரும்பினதும் இந்த தாத்தா ஒரு பெருமூச்சு விட்டாரு.
வள்ளி, உன்னை பொன்னனும் கடவுளும் காப்பாத்துவாங்க. இந்த யுத்தத்துல சேர்ந்து வீர சொர்க்கம் அடைய நம்ம குடும்பத்துல என்னை தவிர வேற யாரும் இல்ல, நான் தான் போக போறேன் அப்படின்னு சொன்னாரு. அதே சமயம் தெற்கு வானத்துல திடீர்னு ஒரு நட்சத்திரம் அப்படியே நிலை பெயர்ந்துச்சு. ஒரு வினாடி நேரம் அது பளிச்சுன்னு ஒளி வீசிட்டு வானவெளியில பயங்கர வேகமாக பிரயாணம் செஞ்சுது. அடுத்த வினாடி அது மாயமா மறைஞ்சு போச்சு. இத பார்த்த வள்ளிக்கோ உடம்பெல்லாம் சிலிர்த்துச்சு. அதே சமயத்துல அதே காட்சிய பொன்னனும் அவன் இருந்த இடத்துல இருந்து பார்த்து அப்படியே உடம்பு சிலிர்த்து போனான். அப்போ அவன் உறையூரோட ராஜ வீதிகள் வழியாக போய்கிட்டு இருந்தான். பௌர்ணமிக்கு இன்னும் 4 நாட்கள் தான் இருந்துச்சு. சுக்லபட்சத்து சந்திரன் வானவெளியில ராஜ அம்சத்தை போல சஞ்சரிச்சு வெள்ளி நிலவை பொழிஞ்சுகிட்டு இருந்தான். அந்த சமயம் உறையூர்ல இருந்த மாட மாளிகைகள் எல்லாம் அந்த வெண்ணிலாவோட ஒளியில ரொம்ப அழகு பெற்று ஏதோ கனவு உலகம் போல காட்சி அளிச்சிச்சு. ஓடம் வண்டியில ஏறும், வண்டி ஓடத்துல ஏறும் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. இந்த காலத்துல திருச்சிராப்பள்ளி பெரிய நகராகவும் உறையூர் சின்ன ஊராகவும் இருக்கு. ஆனா அந்த காலத்திலேயோ உறையூர் தான் தலைநகரம், திருச்சிராப்பள்ளி ஒரு சின்ன ஊரு. இந்த ரெண்டு ஊர்களுக்கும் நடுவுல இடைவெளியே இல்லாம நிறைய கடை வீதிகளும் பல வகையான தொழில் செய்யற மக்களும் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. இவங்க வாழ்ந்த தெருக்கள் எல்லாம் இந்த ரெண்டு ஊருக்கும் நடுவுல தான் இருந்துச்சு. இப்படி இந்த சிராப்பள்ளி மலையிலிருந்து மகாராஜா இறங்கி வந்து சேர்றதுக்கு முன்னாடி பொண்ண அரண்மனை வாசல அடைஞ்சிடணும் அப்படின்னு ரொம்ப ஆவலா இருந்தான். மகாராஜா சுவாமி தரிசனம் பண்ணிட்டு மலை உச்சியிலிருந்து இறங்கி வரும்போது வழியில நின்னு இளவரசருக்கு என்னத்தை காட்டியிருப்பாரு அப்படிங்கிறது பொன்னனுக்கு ஒரு விதமா தெரிஞ்சிருந்தது. அங்கதான் சோழ வம்சத்தோட அவமான சின்னங்கள் இருந்தது. பார்த்திப மகாராஜாவோட அப்பா மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி முன்னாடி தன்னோட போர்வாளையும் வில்லையும் வச்சு அடிபணிஞ்சு விதவிதமான ரத்தனங்களையும் ஆபரணங்களையும் காணிக்கையாக ஏத்துக்கும்படி வேண்டிக்கிட்ட காட்சி அங்க அப்படியே சிலையாக சித்தரிக்கப்பட்டிருந்துச்சு. அது நினைச்சு பார்க்கும்போதே பொன்னனுக்கு கூட ரத்தம் கொதிச்சுச்சு. சோழ நாடு இந்த அவமானத்தை எத்தனை நாளைக்கு சகிச்சுக்கிட்டு இருக்கிறது? யுத்த காலத்துல பல்லவர்களோட ரத்தத்தை பெருக்கி அந்த அவமானத்தை தொடச்சுக்க வேணாமா அப்படின்னு எத்தனையோ தடவை பொன்னன் சிந்திச்சிருக்கான். இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கும் போது போர்ல போய் சண்டை போடாம நம்ம மாட்டுக்கும் வீட்லயா உக்காந்துருக்க முடியும் அப்படின்னுலாம் தன் மனசுல இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு பொண்ண வேகமா நடந்து போனான்.
இதுக்கப்புறமா என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.